Hi friends, welcome to Thennelli samayal. உடல் சோர்வை நீக்கி உடலுக்கு சுறுசுறுப்பை தரக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி 2 நாள் 2 விதமாக எப்படி ஹெல்த்தியாக செய்கிறது தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை பயிறு உளுந்து லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்ல கலர் மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்குமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு டெய்லி உணவில் சேர்த்துக்கிடும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நமக்கு கிடைக்கும். விட்டமின் ஏ, பி, சி இருக்குது, நல்ல இரும்பு சத்தும் இருக்குது இதில். அதனால் டெய்லி உணவில் எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்து செய்யும்போது அதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டுமே நமக்கு கிடைக்கும். உளுந்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இதையுமே இந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்க்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகு பதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட் கரைஞ்சி வந்தாலே போதும். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளையுமே இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுட்ராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ராக அரைச்சிக்கோங்க. நல்லா இது போல் பவுட்ரை அரைச்சி எடுத்து இதை வேற ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஸ்வீட்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து மாவில் எல்லாம் கலந்துக்கிற அளவுக்கு நல்ல ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் நல்லெண்ணெயோட பச்சை ஸ்மெல் இருக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சேர்த்த மூணுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சூட்டை குறைச்சி உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கோடைக்கு ஏற்ற ஒரு ரெசிபி. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை ஒரு அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அளவு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கட்டியான பதத்தில் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நான் எடுத்த அளவுக்கு இன்றைக்கி 13 லட்டு போல் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் வெளியிலே 20 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு நல்ல லட்டு மாதிரி நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நேராக சர்க்கரை பாகு ஊற்றி லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய்க்கு பதிலாக வேறு எந்த எண்ணெயுமே சேர்க்காதீங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு குளிர்ச்சி, எலும்புகளுக்கும் நல்லது. அதனால தான் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கருப்பு உளுந்து கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. கம்பு நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் லைட்டாக வெடித்து வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இது போல் வறுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து உங்கள்கிட்ட இருக்கிறத எந்த உளுந்துனாலும் எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தான் வறுக்கணும், அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுவும் லைட்டாக கலர் மாறி உளுந்துலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலர் மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வேர்க்கடலை வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் வறுபட்டு நல்ல ஒரு கிரிப்ஸியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கிறத சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண அரிசி எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த அரிசிக்கு பதிலாக கருப்பு அரிசி, சிகப்பு அரிசி, கவுனி அரிசி எந்த அரிசினாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா இது போல் பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஆறட்டும். இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு வெல்லம், கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகு பதெல்லாம் தேவையில்ல, இந்த மாதிரி கொதித்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் ஆற வச்சதான கம்பு, அரிசி, உளுந்தை இதோடு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை இப்போ சேர்க்க வேண்டாம், லைட்டாக அரைச்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்க்குறதா இருந்தால் அரைச்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. முழு ஏலக்காவாக சேர்க்கும்போது இப்போமே சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் அரைச்சதுக்கு அப்புறமா இதோட வேர்க்கடலையே சேர்த்துடலாம். வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டோ தோலை நீக்காமலோ நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக ஒன்று ரெண்டுமா வேர்க்கடலை இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
இதோட கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக உப்பு இருக்கும். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை ஒரு ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி நல்லா அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொத்தமாக கூட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகு லைட்டாக சூடு இருக்கிற மாதிரி பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்க சர்க்கரை பாகையும் இதோட சேர்த்துட்டு நல்லா சின்னதாக கையில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கதான எல்லா பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி லட்டாக நமக்கு விருப்பமான ஷேப்பில் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது 10 to 15 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு லட்டில் எந்த லட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.